ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த தொட்டியில் பாருங்கள், நான்கு வகையான மூலிகை இருக்குது. கீழா நெல்லி இருக்குது, துளசி இருக்குது, பிரிங்கராஜி இலை இருக்குது பாருங்கள், முடக்கத்தான் கீரை. இது நாங்கள் விதையே போடலை, ஆனால் அதுவாக பாருங்கள் நாலு வகையான மூலிகை இந்த தொட்டியில் வந்து முளைச்சிருக்கு. இது வந்து பாரிஜாதம் செடி. இதில் வந்து இப்போ தான் மொட்டு வந்திருக்கு, பாரிஜாதம் மொட்டு இருக்குது பாருங்கள் அதில். இதான் வந்து பிரிங்கராஜ் இலை. இது இந்த இலைய வந்து முடி வெ வெள்ளையாக இருக்கிறதுக்கு இந்த இலைய வந்து நான் ஆயிலில் தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தேங்காய் எண்ணெய் த முடிக்கு தடவுனோம்னா முடி கருப்பாகும். இது முடக்கத்தான் கீரை. இது வந்து மூட்டு வலி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது இந்த கீரை. இதை வந்து இட்லி மாவில் அரைச்சி போட்டு தோசையாக ஊற்றி சாப்பிடுவாங்க. துளசி உங்களுக்கு தெரியும், சளி இருமல் இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது துளசி. இது பாருங்கள் கரிசலாங்கண்ணி கீழாநெல்லி இலை. இது வந்து மஞ்சள் காமாலைக்கு ரொம்பவே நல்லது இந்த கீரை. இது எல்லாமே ஒரே இதில் வந்து தொட்டியில் இருக்குது, அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.